ஜீவ சமாதி சன்மார்க்க விளக்கம். சித்தர் பாடல். தன்னிலே தானாய் தன்னை உணர்வதும் போய் தான் இருந்திருப்பது சமாதி. தன்னிலே தானாய் தன் நிலையில் மூலத்தில் பிரணவக்கூட்டில் தன்னை முடித்த நிலையில் சுத்த நிலையில் தன்னை உணர்வதும் போய்தான் சுத்தம் ஆகிவிட்ட ஜீவன் என்று அறிந்த நிலை கடந்து தாண்டி தான் இருந்திருப்பது சமாதி. ஆன்மாவுடன் கலந்த பிறகு தான் அற்று இருத்தல் தற்போதம் ஒழிந்து நிற்றல்தான் சமாதி. ஜீவன் ஆன்மாவுடன் சமம் ஆதல். ஆன்மா வேறு ஒரு மலம், சிவம் வேறு நிர்மலம், ஜீவன் மும்மலம். அசையாததோடு அசைவது உரில் அசைவதும் அசைவு ஒழிக்கும். அதன் பயனால் ஜீவ சமாதி சித்திக்கும். இதுதான் ஜீவ சமாதி தத்துவ விளக்கம். இது ரத்தின சுருக்கமானதும் கூட. ஜீவ சமாதி. நம் தமிழ்நாட்டில் நிறைய சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்துள்ளனர் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். தமிழ்நாட்டின் கோவில்களில் சித்தர்களின் சமாதிதான் இருக்கின்றது. அவற்றின் மேல்தான் கோவிலே எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஜீவ சமாதி என்பது என்ன, எப்படி அடைவது என்பதுதான் இக்கட்டுரையும் பதிவும். நம் சிரத்தின் நடுவில் உயிர் பிராண ஒளியாக கற்பூர ஜோதியாக சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. அது அசையாமல் அவியாமல் இருக்கு. அதனுடன் சதா அசைந்தபடி இருக்கும் ஜீவ ஒளியை கலக்கச் செய்து நாம் அடங்கி விடுதலாவதுதான் ஜீவ சமாதி. ஜீவ சமாதி அடைவது என்பது நம் ஜீவ சுவாச கதியின் அசைவை சாதன தந்திரத்தால் நிறுத்துவதாகும். இது நடந்தால் உடல் மனம் அசைவை ஒழித்துவிடும். சாதனம் மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றது, மிகவும் கஷ்டமானதும் கூட. அந்நிலை போக பழகிவிட்டால் நமக்கு உணவு, உறக்கம், ஓய்வு என்பதெல்லாம் தேவையே இல்லை எனலாம். சதா மௌனம், மௌனம்தான் ஆனந்தம், ஆனந்தம்தான், அதிலேயே எல்லாம் இருக்கின்றது. இந்த அனுபவத்தைத்தான் சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஆனந்த அலை என்று பெயர் சூட்டியிருக்கின்றார். சதா ஆன்ம அனுபவத்தில் திளைத்திருப்பதை ஆனந்த அலை என்கிறார். ஆனால் சமாதி நிலை நம்மை முடமாக்கிவிடும். ஒரே இடத்தில் நம்மை ஆணி அடித்து உட்கார வைத்துவிடும். அதனால்தான் வள்ளலார் சமாதி பழக்கம் வேண்டாம், சகஜ பழக்கமே பழக்கம் என்றார். சகஜம் என்பது ஆன்ம நிலையில் கலந்து இருந்தாலும் உலக வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பது ஆகும். மேலும் சமாதி என்பது வள்ளலார் கூறும் சாகா கல்வியின் 43 படிகளில் 36 படிநிலை ஆகும். இன்னமும் 7 படிநிலைகள் எஞ்சி உள்ளன.
அவைகள் யாவும் அருள் சுத்த சிவ அனுபவ நிலைகள் ஆகும். இதைக் கடந்தால்தான் ஒருவன் திருச்சிற்றம்பலத்திற்குள் நுழைய முடியும், திருவடியுடன் கலக்க முடியும், சர்வ சித்தி கைவல்லியம் ஆகும், முத்தேக சித்தி மற்றும் மரணமிலா பெருவாழ்வு கிட்டும். எனவே சமாதி அடைவது என்பது அனுபவத்தில் ஒரு நிலை பெறுவது ஆகும். ஆனாலும் இதனை அடைந்தவர்கள் மிகவும் உழைத்து தவத்தில் ஈடுபட்டே அடைந்தனர் என்பது உண்மை. இது மரணம் அடைவதைக் காட்டிலும் மேலானது. எனினும் இவர்களின் உடலும் கால தோஷத்தால் சில ஆயிரம் லட்சம் வருடங்கள் கழித்து மண்ணில் சாய்ந்து விடும் என்பது உண்மை. நன்றி.